ஹலோ வீவர்ஸ், ஐயனார் துணை டுடே எபிசோட். அண்ணன் நீங்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படியே இருங்கண்ணே அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சேரண்ணனை பார்க்கும்போது ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்றாங்க. சரி நான் அங்கே கிளம்புறோன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வெளியே போனதுமே வந்து அங்கே சோழன் அப்பப்போ அந்த பொண்ணுக்கிட்ட டார்ச்சர் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நம்ம போனால் இன்னும் ஓவராக பண்ணுவாங்க, வேண்டான்ட்டு பைக்கோட கீ எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னாச்சு அண்ணி? இல்லைடா பைக்கில் போகலான்னு இருக்க. சரி கிளம்புங்க. டேய் நீ நான் வா, உன்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டு போகிறேன். இல்லை நீ பரவாயில்ல. ஏ டேய் வாட பல்லவா அப்படின்னு போகிறாங்க ரெண்டு பேரும். அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னாச்சு அண்ணி? இல்லைடா பஸ் வர லேட் ஆகும் போல், நான் உன் கூட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணு வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். என்ன இது இவங்களாம் இருக்காங்க, இன்னும் சோழனை காணணுவாங்க. அப்புறமா அவர் வரலையா? யாரு? இல்லை சோழன் எப்போ உங்க கூட தானே வருவார், வரலையா? ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல, ஃபோன் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் தான் உங்களை கேட்குறான்னுவாங்க. அதுக்கு நிலா முறைக்கிறாங்க. நீங்கள் யார் அவருக்கு அக்கா ஆகணுமா இல்லை அத்தை ஆகணும் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் பக்கமாக நின்றுக்கிறாங்க. என்ன நீ டேய் எப்படி அவ என் அக்கான்னு சொல்லலாம், நான் பார்க்க அப்படியா இருக்கன்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க ஏதோ ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க, அவ எப்படி இப்படி பண்ணியிருக்கலாம்னு அதவே யோசிச்சுட்டு பைத்தியம் மாதிரி பேசுவாங்க நிலா. இங்கே பாருங்க நீ அவங்க பேசுறதை பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க, ஏன் இந்த அளவுக்கு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, திங்க் பண்ணாதீங்கன்னுவாங்க. அதே மாதிரி நம்மளோட சோழன் வருவாங்க. ஹாய் காய்ஸ் அப்படின்வாங்க. அப்படின்னு நிலா அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி பார்க்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சைலண்டாக இருப்பாங்க. என் ஆள் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றாங்க. டேய் எனக்கு டைம் ஆயிடுச்சுட பல்லவா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நிலா பாட்டுக்கு போகிறாங்க. பாத்தியாடா நிலா எந்த அளவுக்கு பொசஸ்னஸ் ஆகுறான்ட்டு. அண்ணன் இதெல்லாம் தேவையில்லாத வேலை, நான் ஒழுங்கா உன் வேலையை பாரு, நான் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? டே நிலா தன்னால் வந்து என்கிட்ட காதலை சொல்லுவாடா, அதுக்காக தான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்வாங்க. இது வேற எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்ட போதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் நிப்பாட்டாத சரியா, நான் நினைச்ச மாதிரி நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சோழ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிலா வந்து அவங்களுடைய ஆஃபீஸில் அவங்க ஃப்ரெண்டு கூட காஃபி ஷாப்பில் காஃபி குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய ராகவ் வராங்க. நிலா இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க. ஸ்வீட் எடுத்துக்கிறீங்க எதுக்குன்னு கேட்க மாட்டீங்களா? சாரி எதுக்கு அப்படின்றாங்க. நீங்கள் பண்ண அந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது, அதுக்காக தான். அப்படியா அப்படின்ட்டு நிறைய சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் பண்ண ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நிலா அப்படின்றாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, சரி நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகலாமா ரெண்டு பேருன்றாங்க. ஒரு காஃபி ஒரு லாங் ட்ரைவ் அப்படின்றாங்க. உடனே நிலா இருந்துட்டு இல்லை எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, வர முடியாது சாரின்றாங்க. சரி ஓகே பரவாயில்ல, இன்னொரு டைம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ராகவ் கிளம்பிடுறாங்க. நிலா உனக்கும் ராகவ் சாருக்குள்ளேயும் என்ன சம்திங் அப்படின்றாங்க. என்ன சம்திங்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஃப்ரெண்ட்லியாக தான் நான் அவருக்காக ப்ராஜெக்ட் பண்ணால் அது நல்லா இருக்குன்னு அவர் வெளியே போக கூப்பிட்றாரு. அப்படியெல்லாம் யாரையும் கூப்பிட்டது இல்லையே, நான் கூட இதுக்கு முன்னாடி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன், இப்படியெல்லாம் அவர் என்னை கூப்பிட்டது இல்லையே, இதுக்கு முன்னாடி இன்னும் பெட்டராலாம் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, அது மாதிரி எல்லாம் யாரையும் கூப்பிட்டது இல்லை. சரி நான் பண்ணது பிடிச்சிருக்கோம் அதனால் எனக்கு என்ன வேறு மாதிரி பண்ணுது, நீ அப்படியெல்லாம் யோசிக்காது, சரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது நான் போகிறேன்ட்டு நிலா போயிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நிலா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, நம்ம சோழனை பற்றி இப்படியெல்லாம் பண்ணுறாரு செய்கிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து கடையில் இருக்கவும் சோழன் இருந்துட்டு என்னோட ஏசி ஒர்க் ஆக என்னன்னு பாருடானுவாங்க. சரி ஓகே, சரி உனக்காக போய் டீ வாங்கிட்டு வரேன். என்ன அதிசயம்? இல்லைடா நீ வேலை செய்ய, நான் போய் வாங்கிட்டு வரேன்ட்டு போவாங்க. இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கவும் வானதி வராங்க. கடையில் இவங்க இல்லாததை பார்த்து பாண்டியா பாண்டியான்னு கத்துறாங்க. அப்புறம் பார்த்தா காருக்குள்ளே இருப்பாங்க. இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்ல வேண்டியது, அதை விட்டுட்டு சும்மா உன் பாட்டுக்கு இருக்க, நான் ஒரு மனுஷன் கத்துறல, உன்னை யார் கத்த சொன்னது, இப்போ எதுக்கு வந்த, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிற, இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனைன்றாங்க. என்னை லவ் பண்ணக்கூடாது, என்னை விட்டு பிரியலான்னு முடிவு எடுத்துட்டியா, நீ போனால் நானும் சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் பயங்கரமாக இருக்கும். அதுக்குள்ளே நம்மளுடைய சோழன் வராங்க. டி என்னடா கண்ணா என்ன ஆச்சு உங்களுக்குள்ளே இப்படி தானே தனியில் சண்டை? ஏ வானதி என்னம்மா பிரச்சனை, ரோடு வரைக்கும் கேட்குது சண்டை, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறான், பேச மாட்டேங்கிறான், என்னை அவாய்ட் பண்ணுறானே, எனக்கு கஷ்டமாக இருக்குன்றாங்க. டி பாண்டி என்ன இவ ஒழுங்காக இருந்தால் நான் ஏன் இப்படி பண்ண மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைண்ணே நான் கரெக்டாக தான் இருக்கேன். என்னம்மா சொன்ன அண்ணன்? சரி அப்போ உட்காருமா அப்படின்ட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து நான் வந்து எப்படியாச்சும் இவனை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் சேரனுக்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன், அதுக்காக தப்பான பொண்ணை நான் பண்ணிக்க சொல்லலைன்னுவாங்க. சேரன் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே சோழன் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே பாரு பாண்டியா, என்ன இருந்தாலையும் அந்த பொண்ணு பக்கம் பண்ணது தப்புன்னு கூட படலாம், ஆனால் இருந்தாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக அந்த பொண்ணு அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கு, அதனால அது பெரிய விஷயமா எடுத்துக்காம ஒன்று சேருங்க, நாளை சேர மாட்டேன்னுவாங்க. நீங்கள் வாமா கையை கொடுன்னுவாங்க. நீ கையை கொடுறான்ட்டு ரெண்டு பேரோடைய கையை ஒன்று சேர்த்து இனிமேல் நீங்கள் பிரியக்கூடாது, ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இதே மாதிரி எப்போவும் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க நம்ம சேரன். அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.